Good morning students. 11ஆம் வகுப்பு பாடம் விலங்கியல், அதாவது யூனிட் 4, அதாவது விலங்குகளின் உறுப்பு மற்றும் உறுப்பு மண்டலங்கள். ஸோ இதில் வந்து நம்ம கடைசி கிளாஸ் பார்த்தது கரப்பாம்பூச்சியோட அந்த புறத்தோற்றம் பார்த்தோம். ஸோ இப்போ பார்க்க போகிறது கரப்பாம்பூச்சிகளின் வேறுபாடு, ஆண் மற்றும் இன வேறுபாடு மற்றும் செரிமான மண்டலத்தை பற்றி பார்க்க போகிறோம். அதில் வந்து ஆண் மற்றும் பெண் கரப்பாம்பூச்சிகளுக்கான வேறுபாடுகள் அப்படின்னா அதில் அதோட பண்புகள் ஆண் கரப்பாம்பூச்சி பெண் கரப்பாம்பூச்சி. இப்போ பண்புகள் அப்படிங்கிறது வயிறு. ஆண் கரப்பாம்பூச்சியில் வயிறு வந்து ரொம்ப நீண்டதாக இருக்கும், குறுகலானதாக இருக்கும், ரொம்ப நீண்டு காணப்படும். ஆனால் பெண் கரப்பாம்பூச்சியில் குட்டையானது அகன்றதாக காணப்படும். இதான் ரெண்டுக்குள்ள அந்த வயிற்றுக்கான வேறுபாடுகள். கண்டங்கள் அப்படின்னா ஆண் கரப்பாம்பூச்சியில் 9வது தெளிவான வயிற்றுப்புற கண்டங்கள் உள்ளன. இதில் வந்து 7வது தெளிவான வயிற்றுப்புற கண்டங்கள் உள்ளன. பெண் கரப்பாம்பூச்சியில் 7வது வயிற்றுப்புற கண்டங்கள் அப்படிங்கிறது 7 மற்றும் 9. பெண் கரப்பாம்பூச்சியில் 7வது கண்டத்துலேயும் ஆண் கரப்பாம்பூச்சியில் 9வது கண்டத்துலேயும் உள்ளது. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து ஆனல் ஸ்டைல் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். ஆனல் ஸ்டைல் எங்கே காணப்படும் அப்படின்னா அது ஆண் கரப்பாம்பூச்சியில் மட்டும்தான் காணப்படும். பெண் கரப்பாம்பூச்சியில் அந்த மலப்பிள்ளை நீட்சியானது காணப்படுவதில்லை. இதான் அதை வந்து வேறுபடுத்தி காட்டக்கூடியது. எதில் மலப்பிள்ளை நீட்சி இருக்குதோ அது ஆண் கரப்பாம்பூச்சி. பெண் கரப்பாம்பூச்சியில் அந்த மலைப்பிள்ளை நீட்சி அப்படிங்கிறது காணப்படுவதில்லை. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து டெர்க்கம். 7வது டெர்க்கம் 8வது டெர்க்கத்தை மூடி உள்ளது. ஆண் கரப்பாம்பூச்சியில் 7வது டெர்க்கம் 8வது டெர்க்கத்தை மூடி உள்ளது. ஸோ பெண் கரப்பாம்பூச்சியில் 7வது டெர்க்கம் 8வது மற்றும் 9வது டெர்க்கங்களை மூடி உள்ளது. என்ன 7வது டெர்க்கம் அப்படிங்கிறது 8வது மற்றும் 9வது டெர்க்கத்தை மூடி உள்ளது. இதில் வந்து 8வது டெர்க்கத்தை மட்டும்தான் மூடி உள்ளது. ஸோ நெக்ஸ்ட் வந்து இனப்பெருக்க பை. இனப்பெருக்க பை அப்படிங்கிறது ஆண் கரப்பாம்பூச்சியில் காணப்படுவதில்லை, பெண் கரப்பாம்பூச்சியில் தான் காணப்படுது. அதாவது பிராட் பவுச், ஜெனிட்டல் பவுச் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ அதுக்கடுத்து உணர்கொம்பு நீட்சிகள், அதாவது ஆண்டனா அப்படின்னு சொல்லுவோம்ல, அதான் உணர்கொம்பு நீட்சிகள். அதிகம் நீண்டுள்ளது ஆண் கரப்பாம்பூச்சியில், குறைந்த நீளம் கொண்டது பெண் கரப்பாம்பூச்சியில். அதாவது சூழ்நிலையை உணரக்கூடியது அந்த உணர்கொம்பு. ஆண் கரப்பாம்பூச்சியில் தான் பெருசாக இருக்கும், பெண் கரப்பாம்பூச்சியில் குறைந்த நீளம் கொண்டுள்ளது, அது வந்து அதிக நீளம் கொண்டுள்ளது. ரெண்டுக்கும் உள்ள அந்த வேறுபாடுகள். அதுக்கடுத்து இறக்கைகள். கடைசி வயிற்று கண்டத்தை தாண்டி நீண்டுள்ளது. இறக்கைகள் அப்படிங்கிறது ஆண் கரப்பாம்பூச்சியில் அந்த கடைசி வயிற்று கண்டத்தை தாண்டி கொஞ்சம் அதிகமாகவே எக்ஸஸாகவே அதில் காணப்படும். பெண் கரப்பாம்பூச்சியில் வயிற்று பின்முனை வரை மட்டுமே நீண்டுள்ளது. அதோட வயிற்று பகுதியோட அந்த பின்முனை வரை நீண்டுள்ளது. இது வந்து வயிற்று கண்டத்தை தாண்டியும் நீண்டுள்ளது ஆண் கரப்பாம்பூச்சியில். இதுதான் இதற்கான வேறுபாடுகள். வயிறு பார்த்தோம், கண்டங்கள் பார்த்தோம், மலப்பிள்ளை நீட்சி, டெர்க்கம், இனப்பெருக்க பை, உணர்கொம்பு நீட்சி, இறக்கைகள்.
ரெக்கைகள் எவ்வாறு காணப்பட்டது? ஆண் கரப்பான்பூச்சியில் வயிற்றுப்புற கண்டத்தை தாண்டியும் இது வயிற்றுப்புற கண்டம் வரை மட்டுமே நீண்டுள்ளது இந்த ரெக்கைகளானது. இதுதான் ரெண்டுக்கும் உள்ள வேறுபாடு. கண்டிப்பாக இதுவும் இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் தான், படிச்சுக்கோங்க, கண்டிப்பாக கேட்பாங்க இது. ஸோ இதுக்கு அடுத்து செரிமான மண்டலம், கரப்பான்பூச்சியின் செரிமான மண்டலம். அப்போ கரப்பான்பூச்சியின் செரிமான மண்டலமானது உணவு குழலையும் செரிமான சுரப்பிகளையும் உள்ளடக்கியதாகும். உணவு குழலையும் செரிமான சுரப்பிகளையும் உள்ளடக்கியதாகும். அதாவது உடற்குழியில் அமைந்துள்ள உணவு பாதை மூன்று பகுதிகளாக பிரிக்கப்பட்டுள்ளது. அதோட உடற்குழி பகுதியில் அமைந்துள்ள அந்த உணவு பாதையானது மூன்று பகுதிகளாக பிரிக்கப்பட்டுள்ளது. அவை முறையே முன்குடல், நடுக்குடல், பின்குடல் ஆகும். முன்குடல் பகுதியில் காணப்படக்கூடியது வாய் முன்குழி, வாய் தொண்டை, உணவுக்குழலை கொண்டுள்ளது. இது பின்பகுதியில் பை போன்ற தீனிப்பையில் முடிவடைகிறது. பின்பகுதி அப்படின்னா பை போன்று காணப்படக்கூடிய அந்த தீனிப்பையில் முடிவடையக்கூடியது. இது உணவு சேமிக்க உதவுகிறது. அதாவது தீனிப்பையோட ஃபங்க்ஷன் என்ன அப்படின்னா உணவை வந்து சேமிக்க உதவுகிறது. தீனிப்பையை தொடர்ந்து அரவைப்பை அல்லது புரோவென்ட்ரிகுலஸ் அப்படின்னு சொல்லுவோம். தீனிப்பையை தொடர்ந்து அரவைப்பை, அதை தான் புரோவென்ட்ரிகுலஸ். ஸோ இப்பையின் வெளியடுக்கில் தடித்த வட்டத்தசைகளும் உள்ளடக்கியில் தடித்த கியூட்டிகளும் சேர்ந்து கைட்டி நிரம்பிய பற்கள் காணப்படுகிறது. அதாவது தேனிப்பையை தொடர்ந்து அரவை பை, இப்பையின் வெளியடுக்கில் வந்து தடித்த வட்டத்தசைகளும் உள்ளடுக்கில் தடித்த கியூட்டிகளும் சேர்ந்து கைட்டின் நிரம்பிய பற்கள் எனப்படும் 6 தகடுகளை உள்ளடக்கியது. இது உணவுத் துகள் அரவை பையில் நன்கு அரைக்கப்படுகின்றன. அதில் இருக்கக்கூடிய அந்த பற்கள் அப்படிங்கிறது உணவு துகள்கள் அப்படிங்கிறது, உணவு துகள்களானது அரவை பையில் நன்கு அரைக்கப்படுகிறது. இதுதான் அதோட ஸ்ட்ரக்சர். ஃபஸ்ட்டு இது வந்து தொண்டை, உமிழ்நீர் சுரப்பி, இங்கே காணப்படக்கூடியது உமிழ்நீர் சுரப்பி, உமிழ்நீர் சேமிப்பு பை, உமிழ்நீர் சுரந்து உமிழ்நீரை சேமித்து வைக்கக்கூடிய சேமிப்பு பை. இது வந்து உணவு குழல். தொண்டையை தொடர்ந்து வந்து தீனிப்பை, தீனிப்பையை தொடர்ந்து அரவை பை. தீனிப்பையோட ஃபங்க்ஷன் என்ன அப்படின்னா உணவை வந்து சேமிக்கக்கூடியது. அரவை பை. அதுக்கு அடுத்து கல்லீரல் நீட்சி, இது நடுக்குடல். அடுத்து மால்பீஜிய நுண்குழல்கள், பின் சிறுகுடல், இது பெருங்குடல் பகுதி. இதுதான் கடைசியாக மலக்குடல். இதுதான் கரப்பான்பூச்சியோட அந்த செரிமான மண்டலம். ஸோ அதில் இப்போ ஃபஸ்ட்டு செரிமான மண்டலமானது உணவுக்குழலையும் செரிமான சுரப்பிகளையும் உள்ளடக்கியது. அதாவது உணவுக்குழலில் 3 பகுதிகள் காணப்படுகிறது. இது வந்து உணவுக்குள்ள செரிமான சுரப்பியையும் உள்ளடக்கியது அப்படின்னு சொல்லுவோம். இது வந்து என்ன அப்படின்னா ஃபஸ்ட்டு உமிழ்நீர் சுரப்பி, சேமிப்பு பை, உணவுக்குழல், உணவுக்குழலை தொடர்ந்து அரவை பை, கல்லீரல் நீட்சிக்கு அடுத்து நடுக்குடல், பின் சிறுகுடல், பெருங்குடல், இது மலக்குடல். இதுதான் பிரிக்கப்பட்டுள்ளது. இப்போ ஃபஸ்ட்டு ஒன்று வந்து என்ன, உணவு பாதை 3 பகுதிகளாகவே முறையே முன்குடல், நடுக்குடல், பின்குடல். இதுதான் அதாவது பின்குடல், நடுக்குடல், இதுதான் வந்து முன்குடல், நடுக்குடல், பெருங்குடல். பின் பகுதின்னு சொல்லுவோம்ல, பின் சிறுகுடல், பெருங்குடல். இதுதான் பின் சிறுகுடல், இது பெருங்குடல் பகுதி. அது முறையே குடல், நடுக்குடல் மற்றும் பெண்குடல் ஆகும். முன்குடல் பகுதியில் காணப்படக்கூடியது வாய் முன்குழி, வாய் தொண்டை, உணவு குழலை கொண்டுள்ளது. அப்போ இதுதான் முன்குடல் பகுதி, இதுதான் உணவுக்குழல், என்ன வாய் முன்பகுதி, தொண்டை. இதுதான் இந்த பரப்பு தான் வந்து என்ன முன்குடல் பகுதி. ஸோ அதுக்கடுத்து உணவுக்குழலை கொண்டுள்ளது. பின் பகுதியில் பை போன்ற தீனிப்பையில் முடிவடைகிறது. இது வந்து பின் பகுதி எல்லாம் பை போன்ற தீனிப்பையில் முடிவடைகிறது. இதுதான் அந்த தீனிப்பை. பின்பகுதி அப்படிங்கிறது பை போன்ற தீனிப்பையில் முடிவடைகிறது, உணவுக்குழலை தொடர்ந்து பின்பகுதியில். ஸோ அது உணவை சேமிக்க உதவுகிறது. தீனிப்பையை தொடர்ந்து அரவைப்பை புரோவென்ட்ரிகுலஸ் அமைந்துள்ளது. இதில் தீனிப்பையை தொடர்ந்து அரவைப்பை இல்லைன்னா புரோவென்ட்ரிகுலஸ்ன்னு சொல்லுவோம். இந்த இடத்துக்கு பேர் தான் அந்த அரவைப்பை, புரோவென்ட்ரிகுலஸ் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இப்பையின் வெளியடுக்கில் வட்டத்தசைகளும் உள்ளடுக்கில் தடித்த கியூட்டிகளும் சேர்ந்து கைட்டின் நிரம்பிய பற்கள் காணப்படுகிறது. அதாவது இப்பையின் இங்கே காணப்படக்கூடிய இந்த பையில், இந்த இடத்துல இந்த அரவை பையில் இதோட உள்பகுதியில் வந்து என்னென்ன காணப்படுது அப்படின்னா வெளியடுக்கில் தடித்த வட்டத்தசைகளும் உள்ளடக்கில் கியூட்டிகளும் சேர்ந்து கைட்டின் நிரம்பிய பற்கள் எனப்படும் 6 தகடுகளை உருவாக்கியுள்ளது இந்த அரவை பையில். இதுதான் 6 பற்கள், அதாவது அரைக்கக்கூடிய பற்களை கொண்டுள்ளது. உள்ளடுக்கில் கைட்டின் நிரம்பிய பற்கள் அப்படிங்கிறது 6 தகடுகளை உள்ளடக்கியது. உணவு துகள்கள் வந்து அரவை பையில் நன்கு அரைக்கப்படுகின்றன. அப்போ அரவை பையானது எங்கே காணப்படுது அப்படின்னா இதுதான். இதில் தான் 6 பற்கள் எனப்படும் 6 தகடுகள் இதில் காணப்படுகிறது. உள்ளடுக்கில் மற்றும் வெளியடுக்கில். உள்ளடுக்கில் வட்டத்தசைகளும் வெளியடுக்கில் வந்து காணப்படக்கூடியது அதில் கொடுத்துருக்காங்க. வெளியடுக்கில் வட்டத்தசைகளும் உள்ளடுக்கில் தடித்த கியூட்டிகளும் சேர்ந்து கைட்டின் நிரம்பிய பற்கள் எனப்படும் 6 தகடுகள் உருவாக்கி உள்ளன. ஸோ அதுக்கடுத்து உணவு துகள்கள் அப்படிங்கிறது அந்த அரவை பையில் அரைக்கப்படுகிறது. இந்த 6 தகடுகள் இருக்கக்கூடிய அரவை பையில் அரைக்கப்படுகிறது. ஸோ அதுக்கடுத்து பின்குடலும் இணையும் இடத்தில் சுமார் 100லேருந்து 180 எண்ணிக்கையில் மஞ்சள் நிறமுடைய மெல்லிய இலை போன்ற மால்பீஜியன் நுண்குழல்கள் காணப்படுகின்றன. ஸோ இதுக்கு அடுத்து பின்குடல் பகுதியில், பின்குடல் இணையக்கூடிய இந்த பகுதியில் நிறையா காணப்படும். அதாவது மால்பீஜியன் நுண்குழல் அப்படிங்கிறது 100லேருந்து 150 வரையிலான மால்பீஜியன் குழல்கள் வந்து காணப்படுகிறது.
பின்குடல் இணையும் இடத்தில் சுமார் 100லேருந்து 150 எண்ணிக்கையில் மஞ்சள் நிறமுடைய மெல்லிய இலை போன்ற மால்பீஜிய நுண்குழல்கள் காணப்படுகிறது. அதாவது அரவைப்பையை தொடர்ந்து கல்லீரல் நீட்சி ஆனது காணப்படுகிறது. இந்த கல்லீரல் நீட்சிங்கிறது 8 நீட்சிகள் இதில் காணப்படும் அரவைப்பையை தொடர்ந்து. அதுக்கடுத்து நடுக்குடல் பகுதி, அந்த நீட்சியை தொடர்ந்து இருக்கக்கூடியது நடுக்குடல் பகுதி. அதான் அந்த கல்லீரல் நீட்சி அப்படிங்கிறது அரவைப்பையை அடுத்து குட்டையான குறுகலான சுரப்புத்தன்மையுடைய நடுக்குடல் அமைந்துள்ளது. இதுதான் குட்டையான குறுகலான சுரப்புத்தன்மையுடைய நடுக்குடல் அமைந்துள்ளது. ஸோ இந்த முன் மற்றும் நடுக்குடல் இணையும் இடத்தில், இந்த நடுக்குடல் இந்த முன் இரண்டு இணையும் இடத்துல 8 விரல் போன்ற குறுகலான கல்லீரல் நீட்சி, இதில் 8 விரல் போன்ற குறுகலான 8 கல்லீரல் நீட்சியானது இதில் காணப்படுகிறது. நடுக்குடலும் பின்குடலும் இணையும் இடத்துல, இந்த நடுக்குடலும் இங்கே இருக்கக்கூடிய அந்த பின்குடலும் இணையக்கூடிய இடத்துல 100லேருந்து 150 எண்ணிக்கையிலான மஞ்சள் நிறமுடைய மெல்லிய இலை போன்ற மால்பீஜிய நுண்குழல்கள் காணப்படுகின்றன. அப்போ இதுதான் 100லேருந்து 150 மஞ்சள் நிறமுடைய மால்பீஜிய நுண்குழல்கள் நடுக்குடலும் பின்குடலும் இணையும் இடத்துல காணப்படுகிறது. ஸோ இதுக்கு அடுத்து இவை ஹீமோலிம் திரவத்தில் உள்ள கழிவுப் பொருட்களை வெளியேற்ற உதவுகின்றன. அப்போ இந்த மால்பீஜிய நுண்குழல்கள் ஹீமோலிம் அப்படிங்கிற அந்த திரவத்தில் உள்ள ஹீமோலிம் திரவத்தில் உள்ள கழிவுப் பொருட்களை வெளியேற்ற பயன்படுகிறது இந்த மால்பீஜிய நுண்குழல்கள் அப்படிங்கிறது. அதுதான் எக்ஸ்கிரீஷனில் பங்கேற்கக்கூடியது. ஸோ இதுக்கு அடுத்து பின்குடலும் நடுக்குடலை விட அகன்றுள்ளது. சிறுகுடல், பெருங்குடல், மலக்குடல் என 3 பகுதிகளை கொண்டது. அதாவது பின்குடல் அப்படிங்கிறது இந்த நடுக்குடலை விட அகன்றுள்ளது, இதோட இது கொஞ்சம் தடிமனாக காணப்படுது. ஸோ அதனால நடுக்குடலை விட பின்குடலானது அகன்று காணப்படுகிறது. ஸோ இது சிறுகுடல், பெருங்குடல், மலக்குடல் என்னும் 3 பகுதிகளை கொண்டுள்ளது. இதான் சிறுகுடல், பெருங்குடல் 3 பகுதிகளை கொண்டுள்ளது. இந்த நடுக்குடலை விட பின்குடலானது கொஞ்சம் சற்று அகன்று காணப்படுகிறது. இந்த பின்குடல் பகுதியானது 3 பகுதிகளை உடையது. அதாவது சிறுகுடல், பெருங்குடல், மலக்குடல் என்னும் 3 பகுதிகளை உள்ளடக்கியது. 3 பகுதி. ஸோ மலக்குடல் மலக்குழாய் வழியாக வெளியே திறக்கிறது. இந்த மலக்குடல் அப்படிங்கிறது இந்த இடத்துல காணப்படக்கூடிய அந்த மலைக்குழாய் வழியாக வெளியே திறக்கிறது. உமிழ்நீர் சுரப்பிகள், சுரப்பு செல்கள், கல்லீரல் நீட்சிகள் ஆகியவை செரிமான சுரப்பிகளாகும். இதில் காணப்படக்கூடிய அந்த உமிழ்நீர் சுரப்பி ஏன்னா கல்லீரல் நீட்சி, இது எல்லாமே செரிமான சுரப்பிகள்னு சொல்லுவோம். சுரப்பு செல்கள், உமிழ்நீர் சுரப்பிகள், சுரப்பு செல்கள், கல்லீரல் நீட்சி, இது எல்லாம் செரிமான நொதியை அதாவது கொடுக்கக்கூடியது உமிழ்நீர் சுரப்பி. அதுக்கடுத்து ஆகியவை செரிமான சுரப்பிகளாக ஓர் இணை உமிழ்நீர் சுரப்பி தீனிப்பையில் பக்கத்திற்கு ஒன்றாக உள்ளன. இந்த தீனிப்பையில் ஓர் இணை இங்கே ஒன்று, இங்கே ஒன்று, அதான் பேர் ஓர் இணை உமிழ்நீர் சுரப்பி தீனிப்பையை அடுத்து பக்கத்திற்கு ஒன்றாக காணப்படுகிறது உமிழ்நீர் சுரப்பியானது. ஸோ அப்போ என்னென்ன காணப்படுது அப்படின்னா உமிழ்நீர் சுரப்பி, சுரப்பு செல்கள், கல்லீரல் நீட்சிகள் ஆகியவை செரிமான நொதிகளை உற்பத்தி செய்யக்கூடியது. ஸோ அதுக்கடுத்து உமிழ்நீர் சுரப்பி தீனிப்பையில் பக்கத்திற்கு ஒன்றாக உள்ளன. நடுக்குடலில் உள்ள சுரப்பு செல்கள் மற்றும் கல்லீரல் நீட்சிகள் சுரப்பு நீரை சுரக்கிறது. நடுக்குடலில் உள்ள இந்த சுரப்பி செல்கள், இன்னொன்று வந்து கல்லீரல் நீட்சி ஆகியவை சுரப்பு நீரை சுரக்கக்கூடியது. ஸோ இதுதான் 8 விரல் போன்ற நீட்சிகளால் ஆனது. அதை தான் கல்லீரல் நீட்சின்னு சொல்லுவோம். சுரப்பு செல்களும் கல்லீரல் நீட்சியும் சுரப்பு நீரை சுரக்கின்றன. இதில் சுரப்பு நீரை சுரக்கிறது. அதுதான் ஒன்றுமே. இப்போ இங்கே இந்த தொண்டை பகுதியிலேருந்து வரக்கூடிய உணவானது இந்த தீனிப்பையில் சேகரிக்கப்படுகிறது. தீனிப்பையை தொடர்ந்து அதாவது 6 தகடுகளை கொண்ட பற்கள் போன்று காணப்படக்கூடிய அரவை பையிலே அரைக்கப்படுகிறது. இங்கே வந்து சுரப்பு செல்கள் மற்றும் கல்லீரல் நீட்சியானது இந்த இடத்துல காணப்படுகிறது. அது வந்து சுரப்பு நீரை சுரக்கிறது. ஸோ அதனை தொடர்ந்து நடுக்குடல், அந்த நடுக்குடலை தொடர்ந்து நடுக்குடலுக்கும் சிறுகுடலுக்கும் இடையில பின்குடல் அப்படின்னு சொல்லுவோம் இந்த ரீஜனை. நடுக்குடலுக்கும் பின்குடலுக்கும் மையப்பகுதியில் மால்பீஜிய நுண்குழல்கள் அப்படிங்கிறது காணப்படுகிறது. இது 100லேருந்து 150 மஞ்சள் நிறமுடைய மெல்லிய இலை போன்ற மால்பீஜிய நுண்குழல்கள் உள்ளது. இது ஹீமோலிம்ப் திரவத்தில் உள்ள கழிவுப் பொருட்களை வெளியேற்ற பயன்படுகிறது. ஹீமோலிம்ப் அப்படிங்கிற அந்த திரவத்தில் உள்ள கழிவுப் பொருட்களை வெளியேற்ற உதவக்கூடியதான் அந்த மால்பீஜிய நுண்குழல். ஸோ நடுக்குடலை விட பின்குடல் அகன்று காணப்படுகிறது. இதான் இதுக்கு ரெண்டுக்குள்ள கம்பேரிசன். ஸோ அந்த பின்குடலில் வந்து சிறுகுடல், பெருங்குடல் மற்றும் மலக்குடல் 3 பகுதிகள் இதில் காணப்படுகிறது. இந்த கரப்பாம்பூச்சியோட செரிமான மண்டலத்தில் சிறுகுடல், பெருங்குடல், மலக்குடல். இந்த மலக்குடலை தொடர்ந்து மலவாய் மூலமாக வெளியேற்றப்படுகிறது. சுரப்பு செல்களும் கல்லீரல் செல்களும் கல்லீரல் நீட்சியும் சேர்ந்து என்ன சுரப்பு நீரை சுரக்கிறது. அதே மாதிரி 3 பகுதி உமிழ்நீர் சுரப்பிகள், சுரப்பு செல்கள், கல்லீரல் நீட்சிகள், இது எல்லாமே வந்து செரிமான நொதி, டைஜஸ்டிவ் என்சைமை வந்து செக்ரேட் பண்ணக்கூடியது. செரிமான நொதியை அதாவது சுரக்கக்கூடியது. அதனைத் தொடர்ந்து தீனிப்பைக்கு அடுத்து தீனிப்பையை தொடர்ந்து பக்கத்திற்கு ஒன்றாக ஓரிணை உமிழ்நீர் சுரப்பி அமைந்துள்ளது. இதுதான் உமிழ்நீர் சுரப்பி. இது உணவை டைஜஸ்ட் பண்ணுறதுக்காக ப்ரொடியூஸ் ஆகக்கூடியது தான் அந்த உமிழ்நீர். உணவை செரிக்க வைக்கிறதுக்கு பக்கத்திற்கு ஒன்றாக உள்ளது. அதே மாதிரி நடுக்குடலில் உள்ள சுரப்பு செல்கள், கல்லீரல் நீட்சிகள். இந்த நடுப்பகுதியில் காணப்படக்கூடிய சுரப்பு செல்கள், கல்லீரல் நீட்சிகள் வந்து சுரப்பு நீரை சுரக்கிறது. ஓகே, thank you students. அடுத்த டாபிக் நெக்ஸ்ட் கிளாஸில் பார்ப்போம்.